ஏமா அப்படி பண்ணீங்க? அவங்கள அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல, இப்ப உங்களுக்கு சந்தோஷமா? உங்களை தான் கேக்குறேன், ஏன் இப்படி பண்ணீங்க? சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
இப்ப மட்டும் வாய் கிழியுதா உனக்கு? ஆ? நீயும் அந்த நாயும் ஒன்னா சுத்துறது தெரிஞ்ச பிறகும் நான் எதுவுமே கேட்கலையே. அப்ப கேட்க வேண்டியதானே ஏன்னு? அவங்க வந்து பொண்ணு கேட்கும் போது ஒத்துக்கிட்டேனே, அப்ப கேட்க வேண்டியதானே ஏன்னு? இப்ப மட்டும் என்ன கேக்குற? ஏய், உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல, சொல்லவும் முடியாது. வா.
எனக்கு நீ சொல்லித்தான் ஆகணும். ஏன் இப்படி பண்ணுன? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? பைத்தியக்காரி, பைத்தியக்காரி.